அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். கடாயில் ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடு வந்ததும் 1/4 ஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு பொரிஞ்சு வந்ததும் 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். பெருஞ்சீரகம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு பெரிய வெங்காயத்தை பெருசாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையுமே சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு 1/4 ஸ்பூன் உப்புத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது கூட வந்து 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்க்கணும், மிளகாய் தூள் சேர்க்கக்கூடாது. என்கிட்ட பச்சை மிளகாய் இல்லை, அதனால கொஞ்சமாக காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் பச்சை மிளகாவே சேர்த்துக்கோங்க, மிளகாய் தூள் சேர்க்காதீங்க. உருளைக்கிழங்கை வந்து உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வச்ச உருளைக்கிழங்கை இது மாதிரி மசிச்சு எடுத்துக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி ஓரளவு கலர் மாறி வரணும். அதுக்குள்ள இந்த உருளைக்கிழங்கை மசிச்சு எடுத்துக்கலாம். மசிச்சு வச்சிருக்க இந்த உருளைக்கிழங்கை இந்த வெங்காயத்து கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலா நான் எதுக்கு ரெடி பண்ணுறேன் அப்படின்னா, இன்னைக்கு நான் பிரெட் பஜ்ஜி தான் செய்ய போகிறேன். பிரெட் பஜ்ஜிக்கு உள்ளே வைக்கக்கூடிய மசாலா இதுதான். இந்த மசாலா செய்கிறதும் ரொம்ப ஈஸி, அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூடவே வந்து மல்லித்தழை கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ மசாலா ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக நான் ரெடி பண்ணி வச்சுருக்க ரெடி பஜ்ஜி மாவு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நான் பஜ்ஜி மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே 3/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். பிரெட் பஜ்ஜிக்கு வந்து பஜ்ஜி மாவு நம்ம நார்மலாக கலக்கிற மாதிரி கலக்கக்கூடாது, கூடுதலாக தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி போல இருக்கணும் பஜ்ஜி மாவு, அப்பதான் பிரெட் பஜ்ஜி வந்து ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்போ மாவு ரெடி பண்ணிட்டு பிரெட்டுமே எடுத்திருக்கேன். பிரெட்டோட ஓரங்களை வந்து கட் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். பிரெட்டோட ஓரங்களை கட் பண்ணாமையும் சேர்த்துக்கலாம். அதனால கட் பண்ணி எடுக்கிறதுக்கும் கட் பண்ணாம சேர்க்கறதுக்கும் டேஸ்ட் ஒன்றும் பெருசாக வித்தியாசம்லாம் படாது. ஆனால் அந்த ஓரங்களை கட் பண்ணிட்டு நம்ம பிரெட் பஜ்ஜி செய்யும் போது பிரெட் பஜ்ஜியோட ஷேப்பு வந்து பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். அதனால இந்த ஓரங்களை நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். கட் பண்ண அந்த ஓரங்களை வந்து நான் தூக்கி போட்டுற மாட்டேன். வாணலியில வந்து போட்ட ஓரங்களை வறுத்து எடுத்துட்டு நான் மிக்சியில் பொடி பண்ணி பிரெட் க்ரம்ஸாக வச்சுக்குவேன், கட்லெட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ கட் பண்ணி வச்சிருக்க பிரெட் துண்டுகளில் ரெடி பண்ணி வச்சிருக்க மசாலாவை வச்சிடலாம். உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு விடணும், அப்போதான் இந்த மாதிரி வைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ வச்சுட்டு 2 பிரெட்டையும் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இடையில வந்து மசாலா தெரிகிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, பஜ்ஜி மாவில் வந்து நனைச்சி விடும்போது அதெல்லாம் வெளியில் வராது. பார்க்கறதுக்கு வெளியில் வர மாதிரி மசாலா தெரியும், ஆனால் எந்த மசாலாவும் பிரிஞ்சு வராது. இது மாதிரி எல்லா பிரெட்லேயுமே நான் மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பிரெட்டை வந்து தண்ணியெல்லாம் நனைக்கக்கூடாது, அப்படியே தான் போடணும். தண்ணியெல்லாம் நனைச்சி போட்டிங்க அப்படின்னா எண்ணெயை வந்து நிறைய இழுக்கும். அதெல்லாம் செய்யாதீங்க. இது மாதிரி கட் பண்ண பிரெட்டை டைரெக்டாக மசாலா வச்சு ஸ்டப் பண்ணி வச்சுருங்க. இப்போ வந்து கலந்து வச்சுருக்க அந்த பஜ்ஜி மாவில் வந்து இந்த பிரெட்டை ஒரு வாட்டி முக்கி எடுத்துட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க எண்ணெயில் வந்து போட்டு எடுத்துடலாம். இந்த மசாலா எதுவுமே பிரிஞ்சு வராது. பிரெட் பஜ்ஜி நல்லா சூப்பராக ரெடியாகி வரும் பாருங்கள். மாவு வந்து தண்ணி பதத்தில் இருக்கணும், கெட்டி பதத்தில் கரைச்சிடாதீங்க. அதே சமயம் வந்து கடையெல்லாம் வாங்கணும்னா எண்ணெய் ஜாஸ்தியாக இழுத்துருக்கும். பிரெட் பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் செய்யும் போது அந்த அளவுக்கு எண்ணெய்லாம் வந்து பிரெட் பஜ்ஜியில் இழுக்காது.
கரெக்டான அளவில் மாவு கரைச்சிட்டு நீங்கள் ப்ரெட்டெல்லாம் வந்து தண்ணியில் நினைக்காம நான் இப்போ ரெடி பண்ணியிருக்க மாதிரி நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்னா பிரெட் பஜ்ஜியில் அந்த அளவுக்கு எண்ணெய்லாம் இழுக்காது, நல்லா சூப்பராகவே ரெடியாகி வரும். பிரெட்டில் சிக்கன் வச்சும் பஜ்ஜி செய்யலாம். இன்ஷால்லா நான்வெஜ் பிரியர்களுக்காக சிக்கன் பிரெட் பஜ்ஜி எப்படி செய்யணுங்கிறத ஃபியூச்சர் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இது மாதிரி ஒரு வடித்தட்டு வச்சுட்டு அதில் போட்டுருங்க. எண்ணெய்லாம் அந்த அளவுக்கு வடிகிற அளவுக்குலாம் இருக்காது. இருந்தாலும் வடித்தட்டில் போடும்போது ரெண்டு பக்கமும் காத்தோட்டமாக இருக்கிறதுனால எண்ணெய் எதுவுமே கோத்துருக்காது. பாருங்க, மசாலா எந்த அளவுக்கு வெளியில தெரியுதுன்னு பாருங்க. தெரிஞ்சாலுமே நீங்கள் வந்து இந்த பிரெட்டும் பஜ்ஜியை வந்து பஜ்ஜி மாவுல கலந்து போடும்போது ஒரு சொட்டு கூட அந்த மாவு வந்து மசாலாவை வெளியில விடாம நல்லா ஒட்டி பிடிச்சு வந்துடும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும், ஒரு சொட்டு கூட அந்த மசாலா வந்து எண்ணெயில பிரியாது. நான் போடும் போது வந்து சிதறின அந்த பஜ்ஜி மாவோட துகள்கள் தான் வந்து சைடில் நிற்கும். ஆனால் இந்த பிரெட் பஜ்ஜிக்குள்ள மசாலா வந்து வெளியாகாது. இது ரொம்ப ஈஸியான வேலை பிரெட் பஜ்ஜி சுடுறது. ரொம்ப கொஞ்சமான நேரத்துலேயே இதை செஞ்சு எடுத்துடலாம். மசாலா ரெடி பண்ணுறதாகட்டும், இதை வறுத்து எடுக்கிற நேரமாகட்டும் ரொம்ப நேரமெல்லாம் ஆகாது. அல்ஹம்துலில்லாஹ் நான் பிரெட் பஜ்ஜியுமே முழுசாக சுட்டு முடிச்சு எடுத்துட்டேன். என்னதான் விதவிதமாக கடையில் வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம ஃபேமிலிக்காக நாமளே சமைச்சு கொடுக்குற சந்தோஷமே தனிதாங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.